இன்றைய வேதவசனம் பிலிப்பியர் 4:6. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆம், நம் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம் இருதயங்களையும் நம் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஆம், நமக்கு கிடைக்கும் சமாதானம் கிறிஸ்துவுக்குள்ளாய் நம்மை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். எப்படியெனில் தேவன் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று. அப்படி என்றால் தேவன் தரும் சமாதானம் உலகத்திற்கு அப்பாற்பட்டது. உலகம் தரும் சமாதானம் நம்மை தேவனிடத்தில் இருந்து பிரிக்கிறது. ஆனால் தேவனால் அருளப்படும் தேவ சமாதானம் நம்மை தேவனோடே நிலைத்திருக்க செய்கின்றது. எனவே நாமும் நமக்கு இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நினைத்து கலங்காமல் விண்ணப்பத்தோடும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். எங்களுக்கு இருக்கும் போராட்டத்தில் எங்களை தேவனுக்குள்ளாய் ஸ்திரப்படுத்தி எங்களை எப்போதும் சமாதானமாய் நடத்தும் சமாதான காரணரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.